வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வேலைக்கான அறிவிப்பு இன்றைய நாளிதழில் வெளியாகியுள்ளது. தகுதியானவர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். என்னென்ன பதவியிடங்கள் கேட்டிருக்கிறார்கள் என காண்போம். Commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist மற்றும் ட்ரெயின்ஸ் கிளர்க். மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு. விண்ணப்பிக்க துவக்க நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒம்பது மணி இறுதி நேரமாகும். விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வித்தகுதி, என்னென்ன பதவிக்கான கல்வித்தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.